நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய ப்ளஸ் என்ன, அவங்களுடைய மைனஸ் என்ன, இது எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குது, அதுக்கு என்ன மாதிரியான பெயர்கள் வைக்கலாம் அப்படின்னா, அதுக்குரிய நாம எழுத்துக்கள் யா, யா, ஞா, சா, து, ஸ்ரீ, இதெல்லாமே வந்து உங்க புரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்துக்கள். இந்த நட்சத்திரமானது மனுஷ கணத்தை சேர்ந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய மிருகம் வந்து பசு. ரொம்ப பொறுமையானவங்க, ரொம்ப நிதானமான ஆட்கள். அதனாலதான் பசுவை இந்த நட்சத்திரத்துக்குரிய மிருகமாக சொல்லப்படுது. இந்த நட்சத்திரத்துக்குரிய மரம் வந்து வேப்ப மரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய பறவை வந்து கோட்டான். இதெல்லாமே நீங்க வந்து ஒரு பேசிக்கான விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கங்க. உங்க நட்சத்திரத்துக்குரிய மிருகம், பறவை, மரம் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லதுதான். அந்த மிருகத்துக்கும் அந்த மரங்களுக்கும் பறவைகளுக்கும் உரிய குணநலங்கள் உங்ககிட்ட தென்படும், கண்டிப்பாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்த மிருகங்களையும் இதையும் சொல்லப்படுது. நல்ல ஒரு பொறுமைசாலி, ரொம்ப நிதானமானவங்க, ரொம்ப சாந்தமான ஆட்கள். இதெல்லாமே வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு பொருத்தமான ஒரு விஷயம்தான். ஆனால் பார்த்தோம்னா உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் கசப்பாத்தான் இருக்கும். சிறு வயசுல கொஞ்சம் போராட்டங்கள். ஏன்னா பிறக்கும் போதே சனியோட தசை, அது குருவுடைய ராசியாக இருந்து சனியுடைய தசை நடக்கும்போது கொஞ்சம் அந்த சனி தசை போராட்டங்களை நிறைய கொடுக்கும். நிறைய படிக்கிறதுல சிரமம், குடும்பத்துல பிரச்சனைகள், இந்த மாதிரியான சின்ன வயசுலேயே கேட்டது எதுவுமே கிடைக்காம சிரமங்களையும் கஷ்டங்களையும் கொஞ்சம் பார்த்து தான் வந்திருப்பீங்க இந்த உத்திரட்டத்தை இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க. அதனால வந்து வேப்ப மரத்தை உங்களுக்குரிய மரமாக சொல்லப்படுது. ஆனால் அதனால நிறைய மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. நல்லா தூங்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ட்ராவல் பண்ணுறது இன்னும் கூடுதல் பிடிக்கும். ஊர் சுற்றுறது, வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாவது ராசி. அதனால நிம்மதியாக தூங்கணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த யோகா பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு வாய்ப்பு கிடைச்சவங்க நல்ல யோகா பண்ணுவாங்க, நல்ல விதமாக மெடிடேஷன் பண்ணுவாங்க. அதனால படுத்த நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு வரும்.
அதே மாதிரி எந்த ஊர் வேணாலும் போயிட்டு வரணும்னு நினைப்பாங்க. வெளியூர், வெளிநாடு இதுலெல்லாம் பிரயாணம் பண்ணுறதுல உங்களுக்கு ரொம்ப ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு தொழிலே பண்ணாலும் அந்த தொழிலில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும்னா ஏற்றுமதி பண்ணணும், இறக்குமதி பண்ணணும், அந்த நாட்டில் எப்படி, இந்த நாட்டில் எப்படி, இந்த மாதிரியான வெளியூர் வெளிநாட்டை பற்றின அறிவுகள் இவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். நல்ல ஒரு அமைப்பான ஒரு நட்சத்திரம் தான் இந்த உட்ட உத்திரட்டாதி நட்சத்திரம். நல்லா உழைப்பாளிகளும் கூட. என்னதான் தூங்கினாலும் சரி, என்னதான் பண்ணாலும் நல்லா உழைக்கக்கூடிய ஒரு ஆட்கள். சனியுடைய நட்சத்திரத்தில் வரங்காட்டி உழைப்புங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். நல்லா உழைப்பாங்க. அதனால படுத்தாலும் நல்லா தூங்குவாங்க. இதெல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். நல்ல எதுவுமே வந்து ருசியாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடிய ஆட்கள். நல்லா சுக்கிரன் கீது வலுவாக இருந்துருச்சுன்னா அந்த காமபோகத்தில் அதிக ஆர்வங்கள் இவங்களுக்கு இருக்குது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. பிறக்கும்போதே வந்து சனி தசை தான் இவங்களுக்கு. இவங்களோட இந்த நட்சத்திர உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய நாலு பாதமே வந்து மீன ராசியில தான். குருவுடைய ராசியில சனியுடைய நட்சத்திரம். அதனால வந்து அந்த ரெண்டுக்குமே ஆகாத ஒரு அமைப்பாக வர்றதுனால கொஞ்சம் வாழ்க்கை தொடக்கம் வந்து போராட்டமாகத்தான் இருக்கும். ஏமாற்றங்கள் இருக்கும். நல்ல நட்புகள் கிடைக்காது. எல்லாருமே ஒரு துரோகம், சிறுசிலேயே வந்து துரோகம், கஷ்டம், அவமானம், ஏழ்மை, பசி இதெல்லாமே பார்த்துருப்பீங்க. நல்ல வசதியான வீட்டில் பிறந்திருந்தாலும் கூட நல்ல நட்பு இல்லாமல் வருத்தப்பட்டிருப்பீங்க. நீங்கள் கேட்டது கிடைக்காம வருத்தப்பட்டிருப்பீங்க. கேட்ட உணவுகள் கிடைக்காம, கேட்ட விஷயங்கள் கிடைக்காம, படிப்பில் நிறைய சிக்கல்கள், படிப்புகளில் இடைஞ்சல்கள், வெளியூர் போய் படிக்கிறது, இல்லை ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணுறது படிப்புக்காக, இதனால் வந்து படிப்புலேயும் பெரிய அளவில் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சைன் பண்ணுறது இல்லை. பிறக்கும்போதே சனி தசையாக இருக்குது. அதனால் பெரிய அளவில் அந்த படிப்புங்கிறது சிரமங்களை கொடுக்கும். ஆனால் வந்து அந்த சனியோட தசை முடிஞ்சு புதனோட தசை சீக்கிரம் தொடங்கிருச்சுன்னா அவங்களுடைய படிப்பு அப்படியே டேர்ன் ஆகும். இப்போ பத்தொம்போது வருஷம் சனி தசை. இது வந்து உத்திரட்டாதி மூணாம் பாதத்திலேயோ நாலாம் பாதத்திலேயோ பிறந்திருந்தாங்கன்னா ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷத்துல சனி தசையானது முடிஞ்சிடும். அதுக்குள்ளேயே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் புதனோட தசை வரும்போது இவங்களுடைய படிப்புல அப்படியே ஒரு மாற்றங்கள் வரும். அப்படியே நல்ல விதமாக படிக்க ஆரம்பிப்பாங்க. படிப்பில் ஆர்வங்கள் வந்து போன வருஷம் பார்த்தா கடைசி ரேங்க்கு பாஸ் பண்ணுறதே சிரமம் இருந்தவன் இந்த வருஷம் பார்த்தா ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கக்கூடிய அளவுக்கு படிப்பாங்க. அந்த புதன் வலுத்துருச்சுன்னா புதனோட தசை வந்து படிப்பில் ரொம்ப நல்ல விதமாக இருக்கும். நல்ல படிப்பு, நல்ல அறிவாற்றல், நல்ல சிந்தனை, இதெல்லாத்தையுமே அந்த புதன் உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் பத்து வயசுல அந்த சனி தசை முடிஞ்சிடணும். உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தால் பதினேழு பதினெட்டு வருஷத்துக்கு சனி தசை தான். கடைசி படிப்பு வரைக்குமே சனி தசை. படிப்பில் ஒன்றுமே பெருசாக சைன் பண்ண முடியாமையே போயிடும்.
அதுவே பத்து வயசுலேயோ இல்லை ஒரு ஆறு ஏழு வயசுலேயோ உங்கள் சனி தசை முடிஞ்சிருச்சுன்னா புதன் தசை வந்ததுலேருந்து படிப்பில் நல்லா இருக்கும். படிப்பில் நல்ல விதமாக படித்து நல்ல விதமாக செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புதன் தந்துடும். பதினேழு வருஷம் புதன் தசை. பத்து வயசுல உங்களுக்கு புதன் தசை தொடங்கி பதினேழு வருஷம் இருபத்தி ஏழுக்குள்ள நல்ல விதமாக படித்து கம்ப்யூட்டர் சம்மந்தமான அமைப்புகளில் வேலைக்கு போய் நல்லா சம்பாரித்து திருமணத்தையும் பண்ண பண்ணி வச்சிரு இந்த புதனே. இருபத்தி ஏழுக்குள்ள உங்களுக்கு திருமணத்தையும் பண்ணி வச்சிடும். அதுக்கப்புறம் கேது தசை ஏழு வருஷம் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அந்த கேது திசையானது உங்களை வழி நடத்தி போகும். அது கேது குருவுடையோ சுக்கிரனுடைய சேர்ந்து வலி வலிமையாக நின்றுதுன்னா அந்த ஏழு வருஷம் நல்ல விதமாக போகும். அதுக்கப்புறம் வர்றது சுக்கிரனோட தசை. சுக்கிரன் தசை மொத்தம் இருபது வருஷம். முப்பத்தி நாலுல இருந்து நாற்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இந்த சுக்கிரனோட தசை தான். பொதுவாக இந்த மீன ராசி மீன லக்னக்காரங்களுக்கு சுக்கிரன் அப்படி ஒன்றும் பெரிய நன்மைகளை செய்யறது கிடையாது. ஏதோ ஒரு இடங்கள்லாம் மறைஞ்சு கிரைஞ்சு இருந்ததுன்னா நல்லா இருக்கும். உங்கள் லக்னத்துக்கு யோகராக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு எழுபது எழுபத்தஞ்சு சதவீத நன்மைகளை செய்யும். அந்த சுக்கிரன் என்ன பண்ண, நல்ல வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து, சுகங்கள் இது எல்லாத்தையுமே கொடுக்கும். சுக்கிரன் வலுத்து நின்றுச்சுன்னா, அதாவது நீங்கள் துலா லக்னமாக இருக்கணும், இல்லை ரிஷப லக்னமாக இருக்கணும், மகர கும்பம், மிதுனம், கன்னி, இந்த லக்னங்களில் நீங்கள் பிறந்து சுக்கிரன் வலுத்து நின்னுதுன்னா கண்டிப்பாக எழுபத்தஞ்சு சதவீதம் அது பலன்களை லக்னத்துக்கு தான் செய்யும். ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் தான் ராசிக்கு செய்யும். அதனால வந்து அந்த முப்பத்தி நாலுலேருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் சுக்கிரன் யோகமாக இருந்ததுன்னா நிறைய சொத்து பத்துக்கள் வாங்குறது, சௌரியமான கார் வாங்குறது, நல்ல விதமாக லக்ஸரியான வீடு வாங்குறது, வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு தரும். ஐம்பத்தி நாலு வரைக்கும் ரொம்ப சொகுசாக வாழ்ந்துருவீங்க சுக்கிரன் வலுத்துதுன்னா. அதுக்கப்புறம் சூரியனோட தசை ஒரு ஆறு வருஷம் அறுபது வயசு வரைக்கும். அதில் சின்ன சின்ன உடல் ரீதியான பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி காய்ச்சல் போன்ற ஒரு அமைப்புகளை, இல்லை ஏதோ ஒன்று சூடு சம்பந்தமான விஷயங்கள், ஏதோ ஒரு உடல் ரீதியான பிரச்சனைகள், சில பேருக்கு இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகள், இதெல்லாமே அந்த ஐம்பத்தி நாலு வயசுல கொடுக்கும் சூரியன் பலவீனமாகும் போது. அதுக்கப்புறம் சந்திரனோட தசை வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது, அவங்களுடைய வாழ்க்கையை செட்டில் பண்ணுறது, இது எல்லாமே நல்ல விதமாக நடக்க அறுபதுலேருந்து எழுபது வரைக்கும், எழுபது வயசு வரைக்கும் இது ரொம்ப நல்ல விதமாகவே கொண்டுட்டு போகும். அதுக்கப்புறம் வர செவ்வாய் ஏழு வருஷம் எழுபத்தி ஏழு வரைக்குமே நல்ல விதமாகத்தான் இருக்கும். ஆக வந்து அந்த சுக்கிரன் மட்டும் உங்கள் வாழ்க்கையில நல்ல விதமாக வந்துடணும், புதனும் நல்ல விதமாக வந்துடணும். இந்த புதன் சுக்கிரன் ரெண்டு கிரகம் மட்டும் வலுத்து நின்றுச்சுன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ரொம்பவுமே கொடுத்து வச்சவங்க. அவங்களுடைய வாழ்க்கை பயணம் ரொம்பவுமே நல்ல விதமாக இருக்கும். இவங்களும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஆட்கள் தான். மெடிடேஷனு, ரொம்ப சாந்தமான குணம், இதெல்லாமே இவங்களுடைய பிறவி குணமாக இருக்கு. சோம்பேறித்தனம் கூட உடல் ஆரோக்கியத்தை தந்துரு. நல்லா தூங்கினா நல்லா இருப்பாங்கல்ல.
இந்த மாதிரி வந்து அவங்களுடைய வாழ்க்கை பயணம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. அந்த இளமை பருவம் மட்டும்தான் கொஞ்சம் சிரமங்களும் போராட்டங்களும் இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க சம்பாத்தியத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்ல விதமாக மாறும். திருமணத்துக்கு அப்புறம் நல்ல விதமாக மாறும். சுக்கிரன் தசை வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப நல்ல விதமாக மாறும். கடைசி காலகட்டங்கள் எல்லாமே நல்ல விதமாக இருக்கும். இப்படி ஒரு அதிர்ஷ்டமான ஆட்கள் தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க. இதெல்லாமே வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். இப்படி இப்படி இருக்குங்கிறது சுக்கிரன் வலுத்தா தான், வலுத்திருக்குதா இல்லையாங்கிறது நாம் சொல்ல முடியாது. புதன் வலுத்தா தான் நல்ல கல்வியை கொடுக்கும், இல்லைன்னா அதுவும் படிப்புல காலவாரித்தான் விடும். இதெல்லாம் ஒரு பொதுவான பலன்கள். உங்களுக்கு சரியான பலன்கள் வேணும்னா உங்க ஜாதகத்தை நாம் பார்த்தா தான் சொல்ல முடியும். உங்க ஜாதக பலன்கள் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழ இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே நீங்க ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணம் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிளானட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.